ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு 8000 கன அடியாக குறைந்தது. 2 நாட்களுக்கு பின்பு சுற்றுலா பயணிகள் அருவி மற்றும் ஆற்று பகுதியில் குளிக்க மாவட்ட நிர்வாகம் அனுமதி. தமிழகம் மற்றும் கர்நாடக காவிரி கரையோரங்களில் மழையின் காரணமாகவும் கர்நாடக அணையிலிருந்து திறந்துவிடப்பட்ட உபரி நீரின் காரணமாகவும் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரிப்பதும் குறைவதுமாக இருந்து வந்தது. இந்த நிலையில் கரையோரங்களில் பெய்த மழையின் அளவு முற்றிலுமாக குறைந்ததன் காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றுக்கு நீர்வரத்து கடந்த 2 தினங்களுக்கு முன்பு வினாடிக்கு 18,000 கன அடியாக அதிகரித்தது. இதனால் ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தில் அருவி மற்றும் ஆற்று பகுதிகளில் குளிக்க சுற்றுலா பயணிகளுக்கு மாவட்ட நிர்வாகம் தடை விதித்திருந்தது. இந்நிலையில் நேற்று காலை நிலவரப்படி வினாடிக்கு 17,000 கனஅடியாக நீர்வரத்து இருந்த நிலையில் நேற்று மாலை நிலவரப்படி மேலும் குறைந்து வினாடிக்கு 12,000 கனஅடியாக நீடித்து வந்தது. இந்த நீர்வரத்தானது படிப்படியாக குறைந்து தற்போது வினாடிக்கு 8,000 கனஅடியாக நீடித்து வருகிறது. இந்த நீர்வரத்தால் ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தில் அருவி மற்றும் ஆற்று பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் குளிக்க மாவட்ட நிர்வாகம் 2 நாட்களுக்கு பிறகு மீண்டும் அனுமதி வழங்கியுள்ளது. மேலும் இந்த நீர்வரத்து காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் உள்ள ஐந்தருவி, சினி ஃபால்ஸ், மெயின் அருவி உள்ளிட்ட அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது.